சார், நாங்கள் சாலையகத்துலேருந்து வரோம் சார். சாலையகத்தில் சாந்தி என்ற பொற்கிளை, அவங்க வீட்டுக்காரர் பேர் பரசுராமன். ஆனால் அவர் இறந்துட்டாரு. அந்த அம்மாவுக்கு ரெண்டு பசங்க, அஜித்குமார், ரஞ்சித்குமார்னு சொல்லிட்டு. நாங்கள் எல்லாமே ஒரு இருபத்தி நாலு பேர் சீட்டு கட்டியிருந்தோம். மாதம் மாதம் மந்த்லி சீட் மாதிரி தான் கட்டிட்டு இருந்தோம். ஐய, ஒரு கோடி அஞ்சு லட்சம் அவங்க எங்கள் எல்லாருக்குமே தரணும். நாங்கள் வந்து வளவனூர் ஸ்டேஷனில் ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். அதுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. அதனால் வந்து இப்போ எஸ்பி ஆஃபீஸ் நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இதில் வந்து கை கால் ஊனமுற்றோரும் இருக்காங்க. நிறைய பேர் சீட்டு கட்டி இறந்தும் போயிருக்காங்க. அவங்க பசங்கள்லாம் அனாதையாக இருக்குது சார். ஆனால் அந்த அம்மா கிட்ட போய் கேட்டால் தரேன் தரேன்னு தான் சொல்கிறாங்க. அந்த எதுவுமே தரவே இல்லை. இது வரைக்கும் யாருமே ஒரு ரூபா கூட நாங்கள் வாங்கலை. எங்கள் காசை கொஞ்சம் வாங்கி கொடுங்க. பாவம், எல்லாமே நாங்கள் கஷ்டப்பட்டு லோன் வச்சுட்டு தான் சார் இருக்கிறோமே.
நேற்று நாள் தானே ஏமாத்துறான்.
அப்புறம் யாரும் இந்த பக்கமே திரும்பாதீங்க.
உங்க பேரு உங்க பேரு
உங்க பேருமா? உங்க பேர் என்ன சொல்லுங்க.
என் பேர் ஆனந்தி சார்.
ஒரு நிமிஷம் விடுங்க. நீங்க வாங்க.
அவங்கள்ட்ட கொடுங்க.
கேமரா பாருங்க. ஆ சொல்லுங்க.
நாங்கள் சாலையகரம் சார். சாலையகத்தில் சாந்தின்றவங்க சீட்டு பிடிச்சாங்க. ஏழை சீட்டு பிடிச்சவங்க. எங்கள் அவ எங்கள் அம்மா அந்த ஊர், நான் கட்டிக்கின ஊர் வெளியூர். ஆனால் எங்கள் அம்மா மூலியமாக எங்கெங்கே யார் யார் சொந்தக்காரர் இருக்காங்களோ அவங்க மூலியமாக சீட்டு ப- வசூல் பண்ண சீட்டு காசும் வாங்கினாங்க, கைமாத்தாவும் காசு வாங்கினாங்க. ஆனால் கைமாத்தா வாங்கின காசும் கொடுக்கல, ஏழை சீட்டு பிடிச்ச காசும் கொடுக்கல. அவங்க கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் ஆகுது எங்கள் அம்மா இருந்து. அதுலேருந்து நாங்கள் காசு கொடுன்னு கேட்டிருக்கோம். ஆனால் அவங்க காசு கொடுக்கவே இல்லை. இப்போ தலைமுறை வாயிலேருந்து நாங்கள் எந்த இடம் இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கவே இல்லை.
அமௌண்ட் எவ்வளோமா?
ஒவ்வொரு ஆளுக்கும் பத்து லட்ச ரூபா, எட்டு லட்ச ரூபா வரும் சார். ஒரு சீட்டு, ஏழை சீட்டுன்றது ஒரு சீட்டு இருபது பேர் வருவாங்க. அதுமாதிரி நிறைய சீட்டு பிடிச்சாங்க அவங்க. ஒரு லட்ச ரூபா சீட்டு, ரெண்டு லட்ச ரூபா சீட்டு, அஞ்சு லட்ச ரூபா சீட்டு, மூணு லட்ச ரூபா. சாந்தின்றவங்க சாந்தின்றவங்க அவங்க பேர் பொற்கலை. ஆனால் பொற்கலைன்ற பேர் கூட எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சாந்தின்றது தான் தெரியும். இப்போ அவங்க ரீசெண்டாக வந்து ஒரு பத்து வருஷம் எட்டு வருஷத்துக்கு முன்னே தலைமறைவாகி போய் கொஞ்சம் பேர் ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்து வாங்கிட்டாங்க. ஆனால் நாங்களாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. எங்களுக்கு தெரியாது. இது மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, சொல்லலை எங்களுக்கு. நாங்கள் அவங்கள போய் ஆளை கண்டுபிடிச்சி கேட்கும்பொழுது நான் தந்துடுறேன் தந்துடுறேன்னு இப்படியாவே எட்டு வருஷம் சொல்லின்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இடையில அவங்க வந்து ஏம்பலத்தில் இருக்காங்கன்னு கே தெரிஞ்சு கேட்கக்குள்ள தான் ஆஹ், இதுக்கப்புறம் வீடு வீடு தேடி வராதீங்க, வீடு தேடி வந்தீங்கன்னா நாங்கள் ஏம்பலத்தை ரவுடி வச்சு உங்களை கொலை பண்ணிவிடுவோம் அப்படின்னு எங்களை மிரட்டினாங்க. நாங்கள் கூலி வேலை செஞ்சு பசங்களுக்காக சிறு சிறுக சீட்டு போட்டு கட்டின காசு இருக்குது.
மொத்த அமௌண்ட் எவ்வளோமா?
ஒவ்வொரு ஆளுக்கு அதான் சார் எட்டு லட்ச ரூபா, ஆறு லட்ச ரூபா சீட்டு அவங்கவுங்க போட்டதை பொறுத்து சார். ஒரு கோடி.
ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா இது சம்மந்தமா?
ஸ்டேஷனில் போய் கொடுத்தோம் சார். அவங்க எந்த ஒரு பதிலும் சொல்லலை. நீங்கள் எஸ்பி ஆஃபீஸ்.
கையில காசு வாங்கி ஏமாத்திட்டு சாந்தி கிட்ட இருக்கிற சாந்தி.
அப்படி போயிடலாம்.